பிஜிடிஆர்பி ஜியாகிரபிக்கான தமிழ் மீடியம் சிலபஸ் என்ன, அதே மாதிரி தமிழ் மீடியத்தை நம்ம எப்படி படிக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது. நியூ சிலபஸை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி ஜியாகிரபிக்கு Tamil medium and English medium material plus test batch வந்து அவைலபிளாக இருக்குது. டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. அதுவும் இப்போ நியூவாக பப்ளிஷ் பண்ணியிருக்கக்கூடிய நியூ சிலபஸ் வந்து ரொம்பவே அப்டேட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் உங்களோட மேஜரில் அப்டேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமில் ஈஸியாக பாஸ் பண்ணலாம். நான் படிக்கவே இல்லை, என்னோட சப்ஜெக்டை அப்டேட் பண்ணவே இல்லை, நான் கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன், கால்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் நான் ப்ரிப்பரேஷன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு காம்படிஷன் அவ்வளோ ஹெவியாக இருக்கும். ஸோ நீங்கள் படிச்சிருந்தால் மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நம்மளுடைய சுச்சுவேஷன் மாறணும் அப்படின்னா அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ரெடி ஆகணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, ஸோ ஆல்ரெடி இப்போ நியூவாக வந்திருக்கக்கூடிய நியூ சிலபஸ் வைஸ் மேக்ஸிமம் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே Tamil medium and English medium material and test batch வந்து நம்ம அகாடமி சார்பாக ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி ஜியாகிரபிக்கான தமிழ் மீடியம் சிலபஸ் என்ன, அதே மாதிரி தமிழ் மீடியத்தை நம்ம எப்படி படிக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது. சேம் டைம் பிஜிடிஆர்பி ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் English மீடியம் படித்தா தான் பாஸ் பண்ண முடியும், தமிழ் மீடியத்தில் வந்து மெட்டீரியல் வந்து எங்கேயுமே கிடையாது. அதுவும் இப்போ புதிய பாடத்திட்டத்தின்படி எங்கேயுமே மெட்டீரியல் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து ஒரு மித்து வந்து இருக்கு. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நியூ சிலபஸை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ரொம்ப சிம்பிள் தான். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த நியூ சிலபஸ் வந்து செட் பண்ணியிருக்காங்க. நம்ம படித்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸி. படிக்கவே இல்லை, ஜஸ்ட் சிலபஸை பார்த்துட்டு அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு கஷ்டம்தான். Okay, so first of all நம்ம அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி ஜியாகிரபிக்கு Tamil medium and English medium material plus test batch வந்து அவைலபிளாக இருக்குது. யாராவது நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பில் நம்மக்கிட்ட ஆல்ரெடி பயிற்சி எடுக்கக்கூடிய டீச்சர்ஸ் நீங்கள் இதை வந்து ஃபுல்லாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த வீடியோ தொகுப்பில் ஒரு சில அப்டேட் இருக்குது, அதை எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு சிலபஸ் என்னென்னு பார்த்துடலாம். சிலபஸை பொறுத்த மட்டும் ஃபர்ஸ்ட் யூனிட்ல அதாவது பிசிக்கல் ஜியாகிரபி வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் புவியியல்னா என்ன, காலநிலையல்னா என்ன, அதே மாதிரி கடலியல்னா என்ன, இந்த மூணு டாபிக் இருக்கு. இந்த மூணு டாபிக்ல நிறைய சப் டாபிக் இருக்கு. அடுத்து ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் ஹியூமன் ஜியாகிரபி, அதாவது மனித புவியியல். இதுல மக்கள் தொகை புவியியல்னா என்ன, குடியேற்ற புவியியல்னா என்ன, விவசாய புவியியல்னா என்ன, விவசாய ஆய்வுகள் அதாவது நகர்ப்புற புவியியல்னா என்ன, அடுத்து போக்குவரத்து புவியியல்னா என்ன, கலாச்சார புவியியல்னா என்ன, சமூக புவியியல்னா என்ன, பொருளாதார புவியியல்னா என்ன, அரசியல் புவியியல்னா என்ன, இதை பார்க்கும்போதே நமக்கு தெரியும் ஒரு மனிதன் ஒரு இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்த சுத்தி இது எல்லாமே மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா டீட்டெயிலாக நல்லா கிளாரிஃபையாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் வந்து என்ன இருக்கு அப்படின்னா புவியியல் சிந்தனைகள். அதாவது புவியியல் சிந்தனைகள்லாம் என்ன, இப்போ செகண்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் நிறைய அப்டேட் இருக்கு. ஒரு மனிதன் ஒரு இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கான் அப்படின்னா அந்த மனிதனுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே நமக்கு புவியியல்ல இருந்தா கிடைக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்று சிந்தனைகள் என்ன, அதை பத்தி படிக்கக்கூடியது மூணாவது யூனிட். நாலாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னா பிராந்திய வளர்ச்சி மற்றும் திட்டமிடல். அதாவது பிராந்திய வளர்ச்சி மற்றும் திட்டமிடல். இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு காலகட்டத்தில் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, திருநெல்வேலி இந்த மாதிரி ஒரு சில சிட்டி சைடு வந்து ரொம்பவே வந்து கிரிட்டிக்கலாக இருந்துச்சு. அதாவது எந்த விதமான வளர்ச்சியுமே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நாங்கள் இந்த இதை வந்து டெவலப் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் நிறைய அப்டேட் வந்து கொண்டு வராங்க. ஸோ சென்னையை பொறுத்த மட்டும் ஃபஸ்ட்டு பஸ்ஸு மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்ரோ இருக்குது, அதுக்கப்புறமா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அது எல்லாருமே வளர்ச்சி தான். அப்போ அதை பற்றியுமே நம்ம படிக்க போகிறோம். அடுத்து அஞ்சாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் சுற்றுச்சூழலின் புவியியல். ஸோ நம்ம புவியை பொறுத்த மட்டும் மக்களுக்கு தகுந்த மாதிரி மக்களின் வசதிக்கு ஏற்ப நம்ம புவி அமைப்பை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கோம். நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையுமே வந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். அப்போ அதை பற்றி படிக்கக்கூடியது அதுல நம்ம இந்த ஜியாகிரபியில் வந்து எவ்வளவு அஃபெக்ட் ஆகுது அதை பத்தி நம்ம படிக்க போறோம் அஞ்சாவது யூனிட்ல. ஆறாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் புவியியல் வளம். ஸோ புவியியல் வளம்னா என்ன, ஒரு டைம்ல நமக்கு உணவு இல்லைன்னா வேற ஏதாவது வேணும் அப்படின்னா இயற்கையாகவே இருக்கக்கூடிய இதை வச்சு நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருந்தோம். அப்போ இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல இயற்கை வளங்கள் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். அதே மாதிரி ஒரு சில இயற்கை வளங்கள் வந்து அழிந்து வரக்கூடிய இயற்கை வளங்களா இருக்கு, அதையுமே வந்து நம்ம எப்படி பாதுகாப்போம் அதை பத்தி படிக்கக்கூடியது ஆறாவது யூனிட். ஏழாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் இந்தியாவின் புவியியல். அதே மாதிரி எட்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டின் புவியியல். ஸோ இந்தியா புவியியல் அமைப்பு வந்து எப்படி இருக்கு, தமிழ்நாட்டினுடைய புவி அமைப்பு வந்து எப்படி இருக்கு. அடுத்து ஒன்பதாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் வரைபடவியல். பத்தாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் புவியியல் தொழில்நுட்பங்கள். ஸோ இப்போ இந்த சிலபஸை பார்க்கும்போதே உங்க எல்லாத்துக்கும் தெரியும் எது இம்பார்ட்டன்ஸ் எது இம்பார்ட்டன்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே இந்த நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் மேக்சிமம் வந்து எல்லாமே நம்ம ப்ராப்பராக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் புவியியல்னா என்ன, அதே மாதிரி கிளைமேட்னா என்ன, ஸோ கடலியல்னா என்ன, இந்த மாதிரி வந்து பார்க்கணும். அப்போ தமிழ் மீடியம் சிலபஸ் நியூ, அதாவது Tamil medium syllabus, English medium syllabus, இது ரெண்டுமே நம்ம அகாடமி சார்பாக இருக்கு. ஸோ English மீடியம் சிலபஸ் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். தமிழ் மீடியம் சிலபஸ் இல்லை அப்படின்னா நம்ம அகாடமி சார்பாக நம்ம அதாவது English மீடியம் சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம வந்து அப்டேட் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சேம் டைம் PGTRB ஜியாகிரபிக்கான Tamil medium material plus test batch, audio recording classes, video recording classes எல்லாமே நம்ம அகாடமி சார்பாக ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி ஜியாகிரபிக்கு வந்து ஜியாகிரபிக்கு மட்டும் கிடையாது, botany, zoology, history, geography, commerce, economics, physics, chemistry, mathematics இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே Tamil medium and English medium material வந்து அவைலபிளாக தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எல்லாமே ஈஸியாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால English மீடியம் வந்து நம்ம வந்து படிச்சுட்டு இருப்போம். ஆனால் ப்ராப்பராக நமக்கு English நல்லா நாலேஜபிளாக இருந்தால் மட்டும்தான் ஒரு எக்ஸாம் English இல் வந்து கிராக் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா தாய்மொழி எதுவோ நமக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக இருக்கோ அதை நம்ம படிக்கும்போது ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். ஓகே, அப்போ ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் Tamil medium material, English medium material வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் தமிழ் மீடியம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம அகாடமியை யூஸ் பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். அதே மாதிரி நம்ம அகாடமி சார்பாக இந்த நியூ சிலபஸ் வைஸ் நம்ம டெஸ்ட் பேஜ் வந்து கான்டக்ட் பண்ண போகிறோம், மெட்டீரியல் வந்து இஷ்யூ பண்ண போகிறோம். அதே மாதிரி educational psychology, current affair GK, Tamil eligible test, பிஜிடிஆர்பிக்கு என்னென்ன வேணுமோ எல்லா அப்டேட்டுமே நம்ம கொடுப்போம். அதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் எடுப்பாங்க. அப்படி இல்லை நான் தமிழ் படிக்க மாட்டேன், லாஸ்ட்டாக பார்த்துக்கிடுவேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் ஒன்ஸ் தமிழில் ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படின்னா மெயின் பேப்பரில் 150க்கு 150 எடுத்தாலுமே வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. அப்போ இதை கொஞ்சம் முக்கியத்துவம் வந்து கொடுங்க. அதே மாதிரி மேஜரை பொறுத்த மட்டும் நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, அதாவது ஒரு யூனிட் இருக்கு அப்படின்னா அந்த யூனிட்ல ஃபர்ஸ்ட் யூனிட்ல என்ன இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் யூனிட்ல புவியியல் இருக்கு. அப்போ பூமியின் தோற்றம்னா என்ன, அதே மாதிரி வண்டல் பாறைகள்னா என்ன, உருமாற்ற பாறைகள்னா என்ன, எரிமலைகள்னா என்ன, பூகம்பங்கள்னா என்ன, மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், ஸோ இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இருக்கு அப்படின்னா இதை பத்தி டீட்டெயிலாக வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எல்லாமே இப்போ கரண்ட்ல அப்டேட் பண்ணணுமே தவிர நான் அப்டேட் பண்ணவே மாட்டேன், 97 தான் இருப்பேன் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம இருக்கிறது இப்போ 2025. அப்போ இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி சிலபஸை நம்ம அப்டேட் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சேம் டைம் நம்ம டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் மேஜருக்கு மட்டுமே 8800க்கும் அதிகமான வினாக்கள் வந்து நம்ம டெஸ்ட் பேஜை வந்து கான்டக்ட் பண்ண போகிறோம். இது எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் தான் இருக்கும். அதை நீங்கள் படித்தாலே ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். ஓகே, அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட 4000 வினாக்கள், அதாவது 4000க்கும் அதிகமான வினாக்கள் வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். அதையுமே நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். அதே மாதிரி கல்வி உளவியலை பொறுத்த மட்டும் 4000க்கும் அதிகமான வினாக்கள், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள் இதுலேயுமே வந்து கிட்டத்தட்ட 3000க்கும் அதிகமான வினாக்கள் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். இது எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் பிஜிடிஆர்பிக்கு ஈக்குவலண்டாக ஒரு ஸ்ட்ராங்காக நம்ம வந்து காண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கான டெஸ்ட் பேஜ் ஷெடியூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய டெஸ்ட் பேஜில் வந்து நான் வந்து அப்டேட் பண்ணுவேன். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் தான் நம்ம வந்து காண்டக்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி என்ன படிக்கணும் அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள ஜியாகிரபி லெசனை வந்து ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே வந்து அடிப்படை தெரியுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து தெரியாம தான் இருக்கும். ஏன்னா ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ஈஸியாக வந்து இப்போ சிக்ஸ்த்தில் வந்து என்ன அப்டேட் இருக்கு, +1 +2ல வந்து என்ன அப்டேட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியும். நம்ம ஸ்கூலில் ஒர்க் பண்ணல, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும், அப்படி இல்லைன்னா ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்க்கோம் அப்படின்னா இப்போ கரண்ட்ல என்ன அடிப்படை இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியாமல் இருக்கும். அதனால 6 to 12 வரைக்குள்ள ஸ்கூல் புக் லெசன் வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறமா ஸ்கூல் புக் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒவ்வொரு யூனிட்டா அந்த யூனிட்ல என்னென்ன டாபிக் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டெஸ்ட் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்க ப்ராப்பரா வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போதைக்கு தமிழ் தகுதி தேர்வு வந்து டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு. மேஜர் டெஸ்ட் வந்து கம்மிங் சூன் வந்து நம்ம கம்மிங் பிப்ரவரி 5th மேலே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை வாட்ஸ்அப் நம்பரில் வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். மேஜரில் நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதையுமே வந்து OMR சீட்டோட வாட்ஸ்அப்பில் வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி ரிப்போர்ட் பண்ணுற பட்சத்தில் நீங்கள் எதில் மிஸ்டேக் பண்ணுறீங்க, எதில் வீக்காக இருக்கீங்க, எதில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரியலைஸ் பண்ண முடியும். ஸோ அதை நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சேம் டைம் தமிழ் தகுதி தேர்வு, major, education psychology, current affair GK இது எல்லாமே அடுத்தடுத்து டெஸ்ட் இருக்கும். இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போவே படிக்கல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஒன்ஸ் கால்பர் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு படிக்கிற டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு காம்படிஷன் வந்து அவ்வளோ ஹெவியாக இருக்கும். ஸோ படித்தா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஸோ பிஜிடிஆர்பி ஜியாகிரபிக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செய்து தாராளமாக வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். கால்பர் வர போகிறது உறுதி. அதே மாதிரி நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி சார் நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் நான் டெஸ்ட் போட்டு பார்க்கல அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. நீங்கள் படித்ததை டெஸ்ட் போட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அப்படி நம்ம டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் ஒரு கொஸ்டினை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அதனால படிச்சிங்கன்னா மட்டும் போதாது, படிச்சதை டெஸ்ட் போட்டு பாருங்க. ஓகே, ஸோ நம்ம அகாடமி சார்பாக டெஸ்ட் பேஜுமே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் ரெண்டுமே சேர்த்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீலுன்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ஜியாகிரபி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து school teachers and BEd student, MEd student, geography second year student இவங்க எல்லாமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்படுத்தும். ஸோ அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராட்டஜி வீடியோ போடுவேன். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அது எல்லாமே வேணும் அப்படின்னா நம்முடைய சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கீழே டிஸ்கிரிப்ஷனில் இப்போ அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.